தன் மீது பாவத்தை சுமந்து மானிட உலகிற்கு சாவை கொண்டு வருகிறார். ஏதேன் தோட்டத்தையும் கெத்செமனே தோட்டத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள்.
ellam unakaga.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எருசலேமுக்கு சென்று அங்கிருந்து கெத்செமனே தோட்டத்திற்கு செல்கிறார். அங்கு சென்று உலக அமைதிக்காக ஜெபித்த பிறகு அங்கு ஒரு ஒலிவ மரக்கன்றை அடையாள சின்னமாக நட்டு வைத்து வருகிறார். உலகம் அமைதி பெற வேண்டும் என்று சொன்னால் உலகம் மீட்படைய வேண்டும். உலகம் மீட்படைய வேண்டும் என்று சொன்னால் அது இயேசுவை போல இறை திட்டத்திலே வாழ வேண்டும். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே கெத்செமனே தோட்டத்திலே எப்படி அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறார், அந்த பாடுகளை எங்ஙனம் அவர் எதிர்கொள்கிறார். இயேசு கெத்செமனே தோட்டத்திலே இருப்பதை பற்றி சொல்லுகிற பொழுது தாமஸ் அக்வைனஸ் என்ற இறையியல் வல்லுநர் சொல்லுவார், இது ஜெபங்களுக்கெல்லாம் ஒரு முன் மாதிரிகை என்று சொல்லுவார். பிரச்சனை என்று வருகிற பொழுது இயேசு எங்கும் சென்று ஓடி ஒழியவில்லை. மாறாக பிரச்சனையை சமாளிப்பதற்காக, இன்னலை நேர்கொள்வதற்காக அவர் இறைவனை தேடுகிறார். வழக்கம் போல அவர் கெத்செமனே தோட்டத்திற்கு செல்கிறார். அவர் தம் சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், இங்கு அமைதியாக இருங்கள், நான் சென்று இறைவனிடம் வேண்டுகிறேன் என்று சொல்லுகிறார். சோதனையில் உட்படாதபடி இருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஜெபத்தின் மூலம் எப்படி பிரச்சனைகளை சமாளிப்பது என்று அவர் நமக்கு சொல்லுகிறார்.
மேலுமாக அவர் ஜெபிக்கிற பொழுது அந்த வாஞ்சையோடு ஜெபிக்கிறார், ஈடுபாட்டோடு ஜெபிக்கிறார். அப்பா என்று தன்னுடைய தாய்மொழியிலே கடவுளை அழைத்து தன்னுடைய பிரச்சனைகளை அவர் பகிர்ந்து கொள்கிறார். அப்படி பகிர்ந்து கொண்டுகிற அவர் தன்னுடைய சித்தம் என்ன என்பதை நாடாமல் இறை சித்தம் என்ன என்பதை நாடுகிறார். அதைத்தான் அவர் விண்ணுகளில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபத்திலே சொன்னது போல, தை கிங்டம் கம், உம்முடைய விருப்பப்படியே ஆகட்டும் என்று சொல்லுகிறார். மேலும் அவர் உம்முடைய விருப்பப்படியே ஆகட்டும் என்று சொல்வது அன்னை மரியாளை மரியாளை அவர் உள்கரித்து அவருடைய வழியிலே சொல்வதைப் போலவே தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அன்னை மரியாளும் உம் ஆகட்டும் சித்தப்படி என்று சொன்னார். ஆக தாய் வழியே தமையன் வழி என்று நாம் பார்க்கிறோம். ஆக இயேசு பாடுகள் நிறைந்த இந்த நேரத்திலே கடவுளை நம்பி ஜெபிக்கிறார். ஏன் ஜெபிக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது கால் ரானர் என்ற இறையியல் வல்லுநர் சொல்லுவார், அவருடைய ஜெபத்தை பற்றி சொல்லுகிற பொழுது it shows his honesty, trust and acceptance என்று சொல்லுவார். அதாவது அவருடைய உண்மைத்தன்மையை, அவருடைய நம்பகத்தன்மையை, அவருடைய ஏற்றுக்கொள்ளும் தன்மையை அந்த ஜெபம் சொல்லுகிறது என்று சொல்லி, இறை வழியை நாடுகிற பொழுது, இறை திட்டத்தை நாடுகிற பொழுது, அதிலும் குறிப்பாக சோதனைகளில் நாடுகிற பொழுது பாடுகளை எவ்வாறு வெல்லலாம் என்ற ஒரு கருத்தை இயேசு பதிவு செய்கிறார். இந்த வேளையிலே நான் உங்களை ஏதேன் தோட்டத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறேன். ஏதேன் தோட்டத்தையும் கெத்செமனே தோட்டத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். ஏனென்றால் ஏதேன் தோட்டத்திலே ஆதாமுக்கு பிரச்சனை என்று வந்த பொழுது இறைவனை நாடவில்லை. அப்படி இழந்ததன் காரணத்தினாலே தன் மீது பாவத்தை சுமந்து மானிட உலகிற்கு சாவை கொண்டு வருகிறார். இயேசு அங்ஙனம் செய்யவில்லை. அவர் தன்னை வருத்தி மானிடம் வாழ வேண்டும் என்பதற்காக, மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக தன்னையே தியாகம் செய்கிறார். இறை திட்டத்தை நம்பி செயல்படுகிறார். நாம் எல்லா பாடுகளிலும் இறை திட்டத்தை நாடுகிற பொழுது நாம் மீட்படைவோம். மீட்படைகிற பொழுது அமைதியடைவோம். ஜெபத்தின் வழி ஜெயம் கொள்ள இறைவன் நம்மை அழைக்கிறார்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.